இந்த நாய் செய்கிற செயல்பாடு வந்து பாருங்கள். அந்த ஏணி மேலே வந்து பல முறை வந்து ஏற முயற்சி பண்ணுது. ஏன் அப்படின்னா அந்த நாய் வளர்த்தவரோ அல்ல அந்த நாய்க்கு வேண்டப்பட்ட எந்த ஒரு நபரோ அந்த மேலே வந்து வேலை செய்கிறாங்க அல்லது மேலே இருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தம்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த நாய் வந்து பார்த்தீங்கன்னா பல முறை வந்து அந்த ஏணி மேலே வந்து ஏற முயற்சி பண்ணுது. பல முறையும் ஏறும்போதும் மீண்டும் மீண்டும் கீழே விழுகுது. ஆனாலும் அந்த முயற்சியை கைவிடாமல் அந்த நாய் வந்து லாஸ்ட்டாக வந்து தன் இலக்கை வந்து வெற்றி அடைஞ்சிச்சு. இதே மாதிரி தான் மனுஷனுக்கும் நம்ம எந்த ஒரு வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நினச்சி நம்ம போகும்போது நமக்கு அது வந்து பல முறை நமக்கு வந்து தடங்கள் வரலாம், தோல்வி வரலாம். ஆனால் அதுக்காக நமக்கு தடங்கள் வந்துருச்சு, தோல்வி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட எண்ணங்களை வந்து மாற்றவே கூடாது. நம்மளுடைய நோக்கங்கள் எதுவோ அங்கே போகணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுவாக தான் நம்ம சிந்தனையாக இருக்கணும். தோற்றாலும் தடங்கள் வந்தாலும் மீண்டும் மீண்டும் அதே செயலை நம்ம வெற்றி அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த விஷயத்தை வந்து எக்காரணத்தை கொண்டும் யாருக்காகவும் அதை நம்ம வந்து பின்வாங்கவே கூடாது. தொடர்ந்து முயற்சிச்சுட்டே இருக்கணும். தொடர்ந்து முயற்சித்தால் கண்டிப்பாக நமக்கு வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறது இந்த ஒரு வீடியோவை இந்த ஒரு நாய்க்கு உள்ள அந்த முயற்சி நம்ம மனிதர்களுக்கும் இருந்தது அப்படின்னா எல்லாரும் முயற்சி பண்ணுவாங்க. ஆனாலும் நம்மளுடைய இலக்கை வந்து நம்ம எக்காரணத்தை கொண்டும் எதற்காகவும் நம்ம வந்து ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா பின்வாங்கக்கூடாது. தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வெற்றி நிச்சயம்.